வணக்கம், பாட்டிச் சொல்லை தட்டாத பேரன் உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். பிறப்பு இறப்பு பதிவு செய்ய எந்த எந்த துறைக்கு மனு கொடுக்க வேண்டும், எந்த எந்த துறைக்கு மனு அனுப்ப வேண்டும்? பிறப்பு இறப்பு பதிவு செய்ய எத்தனை துறைகள் உள்ளது? ஒன்று மருத்துவத்துறை, ரெண்டு வருவாய்த்துறை, மூணு உள்ளாட்சித்துறை, நாலு காவல்துறை, ஐந்து பதிவுத்துறை, ஆறு நீதித்துறை. மேற்கண்ட ஆறு துறைகள் சரியான முறையில் பணி செய்யாமல் பிறப்பு இறப்பு சான்றுகளில் பதிவு செய்யாமல் அலைய செய்தால் யாருக்கு புகார் அளிக்கணும்? மாவட்ட பதிவாளர், மாவட்ட கூடுதல் பதிவாளர் அவர்களிடம் புகார் தெரிவிக்கலாம். மாவட்ட பதிவாளர், மாவட்ட கூடுதல் பதிவாளர்கள் பதவி மற்றும் துறைகள் என்ன? மாவட்ட பதிவாளர் மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய்த்துறை. மாவட்ட கூடுதல் பதிவாளர் சுகாதார பணிகள் துணை இயக்குனர், மருத்துவத்துறை. மருத்துவத்துறையில் எத்தனை பதிவாளர்கள் உள்ளார்கள்? ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் என்கின்ற இரண்டு சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் இது சம்பந்தமான தகவலை கொடுப்பதற்காக செவிலியர்கள், சுகாதாரத்துறையில் உள்ள செவிலியர்களும் இதில் இருக்காங்க. வருவாய்த்துறையில் எத்தனை பதிவாளர்கள் உள்ளார்கள்? கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஓஓவும், வட்டார அளவில் பார்த்தீங்கன்னாக்கா வட்டாட்சியர் அவர்களும் பிறப்பு இறப்புக்கான பதிவாளர்கள் ஆவார்கள். சரி, ஆனால் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போயிட்டு சான்றை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வருவாய்த்துறையில் சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லுங்கள். கோட்டத்திற்கு கோட்ட ஆட்சியராகவும் மற்றும் அந்த கோட்டத்திற்குரிய குற்றவியல் நடுவர் மன்றத்தின் நீதிபதியாகவும் செயல்படுவார். நம்ம வட்டாட்சியர்கிட்ட போயிட்டு ஒரு இறப்புச் சான்றையோ ஒரு பிறப்புச் சான்றிலோ ஏதேனும் ஒரு பிழை இருக்கிறது, அதை திருத்தம் செய்து கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுக்கும் பட்சத்தில், அவர் செய்ய தவறும் பட்சத்தில் அல்லது அவர் இதை செய்ய இயலாது என ஒரு ப்ரொசீடிங் நம்பர் போடுவாங்க. அந்த நம்பர் போடப்பட்டதுக்கு பிற்பாடு நம்ம ஒரு மேல்முறையீடு செய்வதற்கு கோட்டாட்சியர் கோட்டாட்சியராக செயல்படுவார். ஆனால் அதே போல் ஒரு பிறப்போ இறப்போ காலம் தாழ்த்தி, அதாவது காலம் கடந்து ஒரு ஆண்டிற்கு மேல் அப்படின்னு வர பட்சத்தில் நீங்கள் வந்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தின் நீதிபதியாகவும் கோட்டாட்சியராகவும் செயல்படுகின்ற கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் நாம் போயிட்டு விண்ணப்பம் செய்து அந்த சான்றை பெற முடியும். நீதிமன்றத்தில் எப்படி இருக்கிறதோ அதே போன்ற அனைத்து செயல்முறைகளும் இந்த குற்றவியல் நீதிமன்றத்துலேயும் இருக்கும். இவங்க தீர்ப்பு மட்டும்தான் வழங்கி ஒரு உத்தரவு போடுவாங்க. ஆனால் அதை பதிவு செய்யக்கூடியது வட்டாட்சியரும் அந்தந்த கிராமத்திற்குரிய கிராம நிர்வாக அலுவலருமே ஆவார்கள். உள்ளாட்சி துறையில் எத்தனை பதிவாளர்கள் உள்ளார்கள்? ஒன்று மாநகராட்சி, ரெண்டு நகராட்சி. இந்த மாநகராட்சிக்கும் நகராட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஆணையர்கள் இருப்பாங்க பிறப்பிறப்பு பதிவாளராக. மூணு பேரூராட்சி. பேரூராட்சிக்கு பார்த்தீங்கன்னா செயல் அலுவலர் பிறப்பிறப்பு பதிவாளராக இருப்பார். நாலு ஊராட்சி. ஊராட்சி அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அவர் தான் அதுக்குண்டான பதிவாளர். ஆனால் அதிகப்படியாக இவருக்கு அங்கே பதிவு செய்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு செவிலியரும் இருக்கிறாங்க, வருவாய்த்துறையை சேர்ந்த ஒரு கிராம நிர்வாக அலுவலர் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த மீறி அங்கே போகிறது வந்து ரொம்ப குறைவு தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சில இதில் ஏதேனும் சந்தேகம் வருகின்ற பட்சத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பதிவாளர் ஆவார். காவல்துறையில் எத்தனை பதிவாளர்கள் உள்ளார்கள்? பொது இடங்களில் நிகழ்ந்தால் அந்த பகுதி காவல்துறை அதிகாரி, சிறைச்சாலையில் நிகழ்ந்தால் சிறையின் காவல் அதிகாரி, இவங்க தான் பதிவாளராக இருப்பாங்க. ஆனால் பொது இடங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வில் கிராம நிர்வாக அலுவலரும் சுகாதாரத்துறையான செவிலியரும் அதில் பங்கெடுத்து கொள்வாங்க. ஏன்னா அவங்களும் அதில் ஒரு பகுதியாக வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். பதிவுத்துறையின் பதிவாளர் யார்? அவர்களின் பணி என்ன? பதிவாளர் அப்பகுதியின் சார்பதிவாளர் ஆவார். விஓஓ இரண்டு ஆண்டுகளும் வட்டாட்சியர் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே இந்த பதிவேடுகளை பராமரிக்க வேண்டும். அதன் பிறகு வட்டாட்சியர் அவர்கள் சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு அந்த பதிவேடுகள் எல்லாத்தையும் அனுப்பிடணும். நிரந்தரமாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் தான் பிறப்பிறப்பு பதிவேடுகள் பராமரிக்கப்பட்டு வரும். நீதிமன்றத்தின் பதிவாளர் யார்? உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி பிறப்பிறப்பு பதிவாளர் ஆவார். பிறப்பு இறப்பு பதிவாளர்கள் தர மறுக்கும் நிலையிலும் சரியான காரணத்தை கூறி நீதிமன்றம் போக உத்தரவு பிறப்பிக்கும் நிலையிலும் நீதிமன்றம் போகலாம். ஆனால் நீதிமன்றம் போகாமலே வருவாய் கோட்டாட்சியர் அவர்களேவும் உத்தரவு பிறப்பித்து சான்று வழங்கலாம். அதற்கான அரசாணையும் உள்ளது. இதுவரை பார்த்த அனைத்தும் பதிவாளர்கள் வந்து பதிவு செய்ய மறுத்தாலோ மறைத்தாலோ அவர்கள் மீது மாவட்ட பதிவாளர் மற்றும் கூடுதல் மாவட்ட பதிவாளரிடம் புகார் தெரிவிக்கலாம். ஆனால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதிவாளர்களும் அதற்கான தீர்வு வழங்கவில்லை எனில் மாநிலத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளரிடம் புகார் தெரிவிக்கலாம். அவர்களின் முகவரி: இயக்குனர் அவர்கள், முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர், தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, அண்ணா சாலை, சென்னை ஆறு. தொலைபேசி எண்கள்: ஜீரோ நாலு நாலு இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பத்து நூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பத்து நூற்றி எண்பத்தி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பத்து நூற்றி முப்பத்தி ஆறு. முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் அவர்களின் அலுவலக மின்னஞ்சல் முகவரியை இதோடு இணைத்துள்ளேன், பார்த்து பயனடையுங்கள். இவை அனைத்துகளையும் செய்துவிட்டு அதுக்கு அடுத்தபடியாக தேசிய நலவாழ்வு குழும இயக்குனர் மற்றும் முதல்வரின் தனி சிறப்பு அதிகாரி அவர்களுக்கும் மெயில் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் கடிதம் மூலமாகவும் நீங்கள் புகாரை தெரிவிக்கலாம். அதுக்கு உண்டான அனைத்து முகவரிகளும் க தொலைபேசி எண்கள், toll free number, mail I D என அனைத்தையும் இதில் பதிவு செய்து.